அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். நம்ம ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ட்ரம்ப்பு கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஏன்னா அவர் சொன்ன அடுத்தடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இந்தியா கொடுக்குற ரியாக்ஷனுக்கும், குறிப்பாக அவங்க பத்திரிகைகள் ராய்டர்ஸ், வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகளை என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியா கொஞ்சம் கூட பயப்படல, அவங்க தொடர்ந்து ரஷ்யா கிட்ட வாங்குறேன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு அங்கே ஒரு, அதாவது என்ன நிகழ்வு நடக்கிறதோ அவரோட அறிக்கைக்கு எதிராக அடுத்தடுத்த பத்திரிகைகள் வெளியே வருகிறது. அது இல்லாமல் இந்தியாவுக்கு என்ன டார்கெட் வைத்திருக்காங்க, அப்புறம் சுற்றி கூட அரசியல் நிகழ்வுகள் என்ன, ஹமாஸ் வந்து இன்றைக்கி வந்து இறுதியான உறுதியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க, நாங்கள் இப்படி தான் முதல்ல நீங்கள் அந்த வழியை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஹமாஸ் இறுதியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, நாங்கள் பெரிய விஷயங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். தயாராக இருங்க. நேராக நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசிட்டு அங்கே இருக்கக்கூடிய நியூஸ் எல்லாம் பெருசாக நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ராய்டர்ஸ் பத்திரிகையிலேருந்து வந்துடலாம். ஏன்னா ராய்டர்ஸ் பத்திரிகை ஒரு நாளைக்கு முன்பு ட்ரம்ப்போட மிரட்டலுக்கு இந்தியா பயந்து ஒரு வாரத்துக்கு முன்பிருந்தே பெரிய அளவுக்கான எண்ணெய்களை வாங்காமல் மறுத்துட்டாங்க, நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னது. அந்த செய்தியெல்லாம் பார்த்த ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஒரே ஒரு மிரட்டு மிரட்டினோம், ஒரு ப்ரெஷர் கொடுத்தோம், இந்தியா நிறுத்திட்டாங்க, ஹோப் அதுதான் அவங்களுக்கும் நல்லது, அதனால் எங்கள் மிரட்டலுக்கு பயந்தது இந்தியா அப்படின்னு காலையில் ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க. சரி, அவரும் பெருமையாக சொல்லிட்டார். ஆனால் இந்தியா என்ன சொன்னது அப்படின்ற செய்தி அவர் காதுக்கு வந்ததா என்னன்னு தெரியல. நம்ம நேற்று அதுக்கான செய்திகளை படித்து விட்டோம். ஆனால் ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து மறுபடியும் இன்னைக்கு ஒரு செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா நம்ம புரிஞ்சுக்கலாம். நேற்று சொன்ன ஒரு முந்தா நேத்தா நேற்று சொன்ன செய்தியில் அப்படி சொல்லிட்டாங்களா, பட் இன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா நூறு பர்சன்ட் ட்ரம்ப் அவர்கள் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லியும் கூட முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆயில் வந்து தொடர்ந்து நியூ டெல்லி ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. ட்ரம்ப் வந்து கிளைம் பண்ணுறாரு, நான் பெரிய அளவுக்கு பெனால்ட்டி பண்ணிவிடுவேன், பயங்கரமாக முடிச்சிடுவேன்னு சொன்னால் கூட இந்தியா ஃப்ளெக்ஸ் த மசில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு அவங்க தொடர்ந்து வாங்கிட்டே தாங்கிறாங்க. அவங்க அந்த மிரட்டலுக்கும் இதுக்கெல்லாம் நாங்கள் பணிய மாட்டோன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்கன்றாங்க. அப்போ நம்ம எது நம்ம எடுத்துக்கலாம்? ராய்டர்ஸ் பத்திரிகையோட செய்திகளை நம்ம என்ன எடுத்துக்கலாம்? நம்ம சரி, ஏதோ ஒரு சொல்ல வராங்க அந்த உலகத்துக்கு, அதாவது ஒரு பெரிய ஒரு பகைமையை உருவாக்கணும், இப்படி உங்களுடைய மிரட்டலுக்கும் பயந்து அவங்க துணிந்து பயங்கரமாக சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ட்ரம்ப் அவர்களே அப்படின்றாங்க. அப்போ எது உண்மை எது பொய்ன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ இவங்க நியூஸை பார்த்துட்டு தான் was the New York Times வந்து என்ன சொன்னாங்கன்னா, India will buy Russian oil despite, இது ட்ரம்ப்போட த்ரெட்டு, ட்ரம்ப்போட த்ரெட்டு இருந்தும் இந்தியா தொடர்ந்து எண்ணெயை வாங்குங்கிறாங்க, அஃபீஷியல்ஸ் சேன்றாங்க. அஃபீஷியல்ஸ் சேலாம் தேவையில்ல, டைரக்டாகவே வாங்குறது ஊர் உலகத்துக்கே தெரியும். இதில் என்ன அஃபீஷியல்ஸ் சே? சரி, அமெரிக்கானுடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் நேட்டோ நாடுகளும் இணைந்து இந்தியா மீது பெரிய அளவுக்கான, இந்தியா சீனா மீது பெரிய அளவுக்கான அழுத்தங்களை கொடுக்க போகிறோம். இனி ரஷ்யா வந்து நட்பு நாடுகளே இல்லாத ஒரு நாடாக உருவாக்க போகிறோம். ஆகஸ்ட் எட்டாம் தேதி எட்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் விதிக்கப்படுகிற தடையில் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் அலற வேண்டும், துடைக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக அப்படியே வெறித்தனமாக பேசியிருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற மனைவியை கூட இப்படி தட்டி விடுற அளவுக்கு பேசியிருக்கிறார், ரொம்ப கோபமாக. சரி, உங்களுக்கு ஒன்றே தோணும், இந்த சைடு கேப்லேயும் இந்த ஒரு டைலாக் தேவையான அளவுக்கு. சரி, அந்த அளவுக்கு அவர் கோபமாக பேசியிருக்கிறார் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை அவிழ்க்க வேண்டிய ஒரு நேரம். இன்றைக்கி ராய்ட் அது அப்படியே இருக்கு, நம்ம தொடங்க போகிறேன். அப்படியே ஒரு சிறுமொழியில் ஒரு ஓரமாக வைங்க. இப்போ ராய்டர்ஸ் பத்திரிக்கை வந்து இன்னொரு நியூஸை உடனே இன்றைக்கி வெளியிடுறாங்க. அவசர அவசரமாக இன்றைக்கி மாலை பதிவில் ஒன்று வெளியிடுறாங்க. நீங்களே பாருங்கள், how Pakistan shoot down, எப்படி பாகிஸ்தான் வந்து இந்தியானுடைய கட்டிங் எஜ் ஃபைட்டர், அந்த இந்தியாவுடைய ஃபைட்டர் ஜெட்டை சீனானுடைய ஃபைட்டர் கியரை வச்சு அவங்க எப்படி சுட்டு வீழ்த்தினாங்க, ரஃபேல் விமானங்களை எப்படி சுட்டு வீழ்த்தினாங்கன்னு. குறிப்பாக பாகிஸ்தான் வந்து இந்தியானுடைய ஜாம்ட் அண்ட் சென்சார் சிஸ்டத்தை முதல்ல அட்டாக் பண்ணுறாங்க. இந்தியா வந்து சுச்சுவேஷனில் வந்து அவேர்னஸ், அந்த அவேர்னஸ் எடுக்கிறதுக்குள்ளாரியே ஒட்டு மொத்தமாக அடித்து துவம்சம் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு அஞ்சு பாகிஸ்தானுடைய அஃபீஷியல்ஸ் வந்து சொன்னதாக இன்று இப்போ மாலை வந்து இந்த செய்தியை வெளியிடுறாங்க. யார் அந்த அஃபீஷியல்ஸ், அவங்க பேர் என்ன, அவங்களுடைய விழாவரம் என்ன, அவங்க ஏதாவது இராணுவத்தில் இருக்கிறாங்களான்னா அது தெரியாது, மொத்தமாக சொல்லிட்டாங்கலாம். சரி, இந்த ஒரு செய்தியை அடிப்படை ஆதாரமாக வைத்து, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உலக பத்திரிகைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்க. ஏன்னா ஒரு சில தகவல்கள் நம்மளுக்கு அப்படியே இந்த பயாஸ்டாக இருக்கிற சேனல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான தகவலை லட்டு மாதிரி எடுத்து இனி தமிழக ஊடகங்களும் இல்லை மற்ற ஊடகங்களும் கூட நிறைய சொல்லுவாங்க அதை. ஏன்னா இதுக்கப்புறம் ஏன்னா அங்கே பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு விவாதித்திருக்காங்க, இன்னும் இந்தியா சார்பாக அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. ஒன்று அல் அரேபியானுடைய இங்கிலீஷ் சேனலும் மொத்தம் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து சேனலுங்க, பத்து சேனலுமே என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா இது மாதிரி சீனாவுடைய போர் விமானத்தின் மூலமாக ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க. யாருப்பா சொன்னது? ராய்டர்ஸ் சொல்லிட்டாங்க. ராய்டர்ஸ் யாருப்பா சொன்னது? பாகிஸ்தானுடைய அஞ்சு அஃபீஷியல் சொல்லிட்டாங்கன்றாங்க. அப்போ திடீர்னு இப்போ மோடி வந்து இந்த குசும்பு வேலையை செய்வதற்கான காரணம் என்ன? என்னன்னா இப்போ எங்கள் பா சீனாவுக்கும் இப்போ இந்தியாவுக்கும் இந்த விவகாரத்தை கையில் எடுக்கணும். இப்போ ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா இந்தியாவை டார்கெட் வைக்கிறாங்க. இந்த மாதிரியான பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் இனி இந்தியாவுக்கு டார்கெட் வைக்கிறாங்க. இது அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற அசைன்மெண்ட்டாக கூட நான் பார்க்குறேன் நான். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் அடுத்து உங்கள் வேலைகளை காட்டுங்க, மீதி நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டாங்க. இந்த மாதிரியான அசைன்மெண்ட்டை நம்ம எப்போ பார்த்தோம் அப்படின்னா அங்கே ரஷ்யாவுக்கு எதிராகனா இது மாதிரி அசைன்மெண்ட்லாம் திருப்பினாங்க. அவங்க நேட்டோ நாடுகளை உருவாக்குவதற்கும் உக்ரைனுக்கு வந்து ஃபுல்லாக ஆதரிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ரஷ்யா வந்து நாளைக்கோ நாளை மறுநாளோ போயிட்டு ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடுமே பிடிச்சிருவாங்கன்னு இதை பேஸ் பண்ணி தான் எல்லா பத்திரிகைகளும் இன்று வரைக்கும் எழுதிட்டு இருக்காங்க. இதே நான் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற அசைன்மெண்ட் அது. அந்த மாதிரி இந்த அசைன்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. சரி, எது எப்படியோ போங்க, அவங்க எழுதுறாங்க, இந்த பக்கம் வராங்க.
நீங்கள் எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியும். ஆனால் இனி இந்தியாவுக்கான நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவுக்கு தொடரப்போகிறது. அமெரிக்கா மட்டும்தான் தடை போட போகிறதா, மற்ற ஐரோப்பா நாடுகளும் இணைந்து தடை போட போகிறார்களான்றதான் இன்னைக்கு பொறுத்திருந்து பார்க்கணும். இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க. நான் மறுபடியும் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன், நான் இனி இந்தியா அமெரிக்கா கூடிய நட்பாக இருக்கலாம், ரஷ்யா கூடிய நட்பாக இருக்கலாம், ஐரோப்பா கூடிய நட்பாக இருக்கலாம் அப்படின்னாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்ட காலம்தான். காலத்தின் கட்டாயம் அது நகர்ந்தே தீர வேண்டும், நகர்ந்தே ஆக வேண்டும். அது எந்த அளவுக்கு இங்கே இந்தியாவுடைய பொலிட்டிக்கலில் நம்மளுக்கு சப்போர்ட் இருக்குன்னு பார்க்கணும் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது அரசியலையும் தாண்டி இந்தியாவுக்கு இப்போ பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு சப்போர்ட் கிடைச்சதில்ல. இப்போ பெரிய அளவுக்கு நாடாளுமன்றத்தில் பேசணும் செய்கிறோம். பட் அதற்கு முன்பு இந்தியாவுடைய நடவடிக்கைக்கு முழு ஆதரவு அளிச்சாங்கல்ல, அந்த மாதிரி முழுமையாக வரி விதிக்கும் போது இந்தியாவுக்கான ஆதரவுகள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. ஏன்னா நேற்று டெட் எக்கானமின்னு சொல்லும் போது காங்கிரஸ் தரப்புலேயே இருந்தே ஒரு மூன்று வித ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடிஞ்சது. என்னென்னா ராகுல் காந்தி அவர்கள் என்னென்னா அவர் உண்மையை தான் சொல்லியிருக்கிறார் அப்படின்றாங்க. ஆனால் அதே மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் இந்தியானுடைய எக்கானமிலாம் டெட் எக்கானமின்னு சொல்ல முடியாது, எங்களுடைய பொருளாதாரம் வளர்ந்துருக்கிறது அப்படின்ற மாதிரி மற்றவங்க வந்து ஒரு விதமாக சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையும் சார்ந்து தான் இனி இந்தியா எந்த ஸ்ட்ராங்காக இறங்க போகிறாங்கன்றதை நம்ம சொல்ல முடியும். நம்ம இது எல்லாமே நம்ம எப்போ நம்ம டேட் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், எட்டாம் தேதி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது வரைக்கும் நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுக்கு கண்டிப்பாக நூறு பர்சன்ட் மேலே வரி விதிக்க போகிறாங்க. ஐரோப்பாவும் இணைந்து அவங்க கூட இறங்க போகிறாங்க. அப்போ இத்தனை நாள் நம்ம யூகே கிட்டேயோ இல்லை ஐரோப்பா கிட்டேயோ போடப்பட்ட ஒப்பந்தங்கள்லாம் இனி மீறப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக மீறப்படும். ஏன்னா நம்ம ரீசெண்டாக கூட ஐரோப்பா இந்தியாவுடைய நிறுவனங்கள் நான்கு நிறுவனங்கள் மீது தடை விதிச்சிருக்காங்க. அதில் மைக்ரோசாஃப்ட்டு அடங்கும் ஆன்றதை பார்க்கலாம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்டுங்க வரக்கூடிய காலகட்டத்தில். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ரிலையன்ஸ் இருக்காங்கல்ல, ரிலையன்ஸ் என்ன பண்ணாங்க விவரமாக அங்கே ரஷ்யா கிட்ட கம்மியாக வாங்கி அதை ஃபுல்லாக பியூரிஃபை பண்ணி அமெரிக்காவுக்கே ஏற்றுமதி பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் இந்த செய்தி பார்த்தீங்கன்னா மார்ச் பதினெட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்ட செய்தி இது. எழுநூற்றி இருபத்தி நாலு மில்லியன் ஒர்த்துள்ள ஃபியூவில் வந்து ரஷ்யா ஆயில்கிட்டேருந்து வாங்கி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு சில நிறுவனங்களாக ஏற்றுமதி பண்ணுவாங்க. பட் இவங்கெல்லாம் பெருசாக அடி வாங்குவாங்க. இவங்கெல்லாம் பெரிய கொளுத்த லாபம் அடைஞ்சாங்க சீரியஸாகவே. நல்ல அதாவது கம்மி ரேட்டு எங்கள் இந்தியாவுக்கு வாங்கி பியூரிஃபை பண்ணி நிறைய ஏற்றுமதி பண்ணாங்க, ஃபுல்லாக கெயின் அடைஞ்சாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் ஒரு செக் வைக்க போகிறாங்க. அந்த செக்கெல்லாம் தாண்டி அப்புறம் இவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு இதையும் நம்ம யோ கொஞ்சம் திங்க் பண்ண வேண்டிய விஷயம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப டெப்த்தாக சொல்லணும், அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு சில சித்து வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த சித்து வேலைகளில் அமெரிக்கா வந்து என்ன அளவுக்கு வேலை இறங்கியிருக்காங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ஆப்ரஹாம் அக்கார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ரஹாம் அக்கார்ட் அப்படின்னா இப்போ சவுதி அரேபியா இந்த மாதிரி அரபு நாடுகள்லாம் ஒன்றிணைந்து ஒரு பெரிய நேட்டோ நாடுகள் மாதிரி உருவாக்குறாங்கல்ல, அந்த மாதிரி உருவாக்குவதற்காக, குறிப்பாக ஈரானை எதிர்ப்பதற்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஏன்னா ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் அசர்பைசானை ரொம்ப சீக்கிரமாக சேர்த்தணுன்ற முடிவில் இருக்கிறாங்க. அசர்பைசான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நேற்று அமெரிக்காவுடைய மிக முக்கியமான ஒரு நான்கு அஃபீஷியல் போயிட்டு ஆலியோ அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அப்படி தொடங்கும் பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுக்குறோன்ட்டாங்க. சரி, ஒன்றா சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன வச்சுக்கலாம்னா, அசர்பைசான் ஆலியோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஜெலன்ஸ்கி போய் பார்த்துருக்குறாங்க. இவங்க இன்டெலிஜென்ட் டீமும் வந்து பெரிய அளவுக்கு அங்கே சந்திச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க இவங்கள புகழ்றது, இவங்க அவங்கள புகழ்றது. இது சம்பவம் நம்பர் இரண்டுன்னு வச்சுக்கோங்க. சம்பவம் நம்பர் மூன்று என்னன்னா, இன்னைக்கு காலையில் துருக்கிக்கு துருக்கி இல்லை சிரியாவுக்கு பெரிய அளவுக்கான ஒரு கேஸ் பைப் லைனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அலிபோவுக்கு கொண்டு வந்து இறக்குறாங்க. ஏற்கனவே அது ரஷ்யாவுடைய பைப் லைனை இவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் உக்ரைனுக்கும் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இது சம்பவம் நம்பர் நாலு. சம்பவம் நம்பர் அஞ்சு, இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ரஷ்யானுடைய மூன்று பைப் லைன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ட்ரோன் மூலிமா தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது இல்லாமல் அங்கே ஏதோ ஒரு சம்திங் நடந்திருக்கு. இந்த மூன்று பைப் லைனில் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஏசியாவுக்கு செல்லக்கூடிய மிக முக்கியமான பைப் லைன் ஒன்று, அதாவது ஆயில் அண்ட் கேஸ் மீதி எல்லாத்தையும் சென்ட்ரல் ஏசியாவுக்கு வரக்கூடிய இந்த பைப் லைனை அந்த பக்கம் இன்றைக்கி தகர்த்துருக்குறாங்க. அதாவது ஒன்று கசகஸ்தான்ல வந்து இணைக்கிறது, இன்னொன்று வந்து உஸ்பெகிஸ்தான், அப்புறம் துர்க்மெனிஸ்தான், இந்த பக்கம் ஈரான் வழியாக வருது. அசர்பைசானுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. மீதியோட பைப் லைனை வந்து இங்கே துவம்சம் பண்ணி தூக்குறாங்க. இப்போ இப்போ அதனால் இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, அந்த கேஸ் ஆயில்னு சொல்லுவாங்க, இது இரண்டுமே இப்போதைக்கு நாங்கள் பேன், இப்போதைக்கு எங்களால் ஏற்றுமதி பண்ண முடியாதுன்னு நிறுத்துறாங்க. உடனே இன்றைக்கி விலையேற்றம் வந்து பெரிய அளவுக்கு பார்க்க முடிஞ்சுது. சரி, இதில் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஏசிய நாடுகள் முழுமையாக ரஷ்யா கிட்ட ஃபுல்லாக வாங்குறாங்க. ரஷ்யா கிட்ட இந்த பைப் லைன் அடுத்து இவங்க மற்ற ஐ மீன் இது எப்படி சொல்கிறது உங்களுக்கு, இப்போ கப்பல் வழியாக கொண்டு வருவாங்கல்ல, அந்த கப்பல் வழியாக கொண்டு வரதை பேன் பண்ணும்போது அடுத்து வந்து இந்த பைப் லைன் வழியாக தான் மெயினாக கொண்டு போவாங்க. சீனா வழியாவோ இல்லை ஈரான் வழியாவோ அடுத்து மெயினாக கொண்டு போவாங்க. பட் அங்கே வைக்கிறாங்க செக்கு. அங்கே செக் வச்சுட்டு அடுத்தது அசர்பைசானை என்ன பண்ணுவாங்க, டியூன் பண்ணுறாங்க. நீங்கள் போங்க, நீங்கள் கலந்துக்கோங்க, பின்புலமாக நாங்கள் இருக்கோம், எல்லாம் பார்த்துக்கிறோம், நம்மளுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பார்த்து பண்ணிவிடுங்கன்றதை சொல்லுவாங்க. அதுலேயும் இன்னொரு விவகாரம் அடுத்தது என்ன வரும்னா, சமீப காலமாக அமெரிக்கா வந்து எல்லா நாடுகள்கிட்ட என்ன விதமான ஒப்பந்தம் மேற்கொள்கிறாங்க, எல்லா நாடுகளும் கண்டிப்பாக எங்ககிட்ட கேஸ் வாங்கணும், எல்லா நாடுகளும் கண்டிப்பாக எங்ககிட்ட ஆயில் வாங்கணும். அதில் வந்து ரொம்ப திடகாத்திரமாக இருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய உற்பத்தி அந்த அளவுக்கு இருக்கிறதானா இல்லை.
அவங்கக்கிட்ட கிடையாது. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அசர்பைசான்கிட்ட அமெரிக்கா வாங்கி ஏசியா நாடுகளுக்கு கொடுக்குற மாதிரி அடுத்த கட்டம் இதெல்லாம் உடனடியாக நடக்கும். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அந்த பைப் லைன் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ ரஷ்யா வந்து ஆல்ரெடி அந்த பைப் லைனை போட்டு வச்சுருக்காங்க. ஒன்று சிம்பிள். இப்போ எப்படி இவங்க உக்ரைனுக்கு மாறி போயிட்டு கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து இதையும் பயன்படுத்துவாங்க. இதை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா இது எல்லாமே காலத்தின் கட்டாயத்தின் அடுத்தடுத்து நடக்கும். அதான் நான் சொன்னேன், நான் தெரிந்தோ தெரியாமலோ இனி இந்தியாவுக்கும் சரி சீனாவுக்கும் சரி ரொம்ப பெரிய ப்ரெஷர் கொடுப்பாங்க. இந்தியா அது தாங்குகின்ற சக்தி இருக்கிறதா அப்படின்றது இனி நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். முதலீட்டாளர்கள் எந்த அளவுக்கு வெளியேற போகிறாங்க, அடுத்து என்னென்ன தடைகள் வரப்போகிறது அப்படின்றது கொஞ்சம் நர்வஸாக தாங்க இருக்குது. எப்போ எட்டாம் தேதி நம்ம வெயிட் அண்ட் சி பார்க்கலாம் நம்ம. சரி, அடுத்தது நம்ம மிக முக்கியமான, நான் இது ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா இது ரொம்ப முக்கியங்க நமக்கு. நம்ம இந்திய அரசியலில் ரொம்ப ஒரு முக்கியமான தருணத்தில் நம்ம இருக்கோம். பட் இதற்கு எல்லா கட்சிகளும் இணைந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்தியா வந்து சூப்பராக டாமினண்ட்டாக நம்ம எதுக்கலாம். அமெரிக்கா வந்து இன்னும் ஃபுல்லாக எதுக்கலாம். அதாவது அரசியல் விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தள்ளி இதை வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்திடுறாங்க, அதை பண்ணுறாங்கன்னா தள்ளி எதிர்த்து நின்றாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. இல்லை நம்ம அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் இங்கே நம்ம பெரிய பிரிவினையை சந்திச்சிட்டோம் அப்படின்னா இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் பெரிய சாதகமாக அமைஞ்சிரும், சூப்பராக சாதகமாக அமைஞ்சிரும். இந்தியா வந்து நல்லா டவுன் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பைட் அண்ட் சி. நான் நிறைய தடவை இதை சொல்லிட்டேன், ஏன்னா நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அடுத்து நம்ம நேராக ஹமாஸ் கிட்ட போயிடலாம். சரி, ஹமாஸ் கிட்ட என்ன அப்படின்னா நேற்றைய ஃபைனலாக இரண்டு பிணைய கைதிகளோட ஃபோட்டோஸை வெளியிட்டாங்க. அந்த ஃபோட்டோஸை வெளியிட்டு எங்களுக்கு உணவு இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் உணவு இல்லை, எங்களுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் உணவு இருக்குது, எங்கள் குழந்தைகள் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தான் அவங்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எலும்பும் தோலுமா இவர் வந்து எப்படி உயிரோடு இருக்கிறார்ன்ற அளவுக்கு வந்து ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டாங்க. அந்த வீடியோ பதிவில் இன்னொரு சாராம்சம் என்ன தெரியுங்களா? ஒரு மொதல் வீடியோ பதிவு வெளியிடும் போது ஆக்சுவலாக ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வேட்புல் அப்படின்றவர் வந்திருந்தார். அவர் வந்து இஸ்ரேல்கிட்ட வேறு வழியே இல்லை, உங்களை எல்லா நாடுகளும் சேர்ந்து தனிமைப்படுத்துகிறாங்க, அந்த தனிமைப்படுத்துறதை தவிர்க்கணும் அப்படின்னா நாங்களும் அவங்களோட தான் சேர போகிறோம், பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் அந்த ரூம் விட்டு கூட வெளியே வரல. இந்த வீடியோ பதிவு வெளியே வருது. இந்த வீடியோ பதிவு வெளியே வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஆக்சுவலாக அவர் வந்து ஜெர்மனியிலிருந்து வந்த சிட்டிசன். அவர் வந்து உடனே அந்த ஃபேமிலியை சந்திக்கிறார், அந்த ஃபேமிலிக்கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய நிலைப்பாடில் இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் சிறு மாற்றம் இருக்கிறது, நான் அப்புறம் மேலே நான் ஃப்ரைட் ரைஸுக்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதுவும் ஒரு கூடுதல் தகவல். மற்றொரு தகவல், ஹமாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழுத்தம் திருத்தமாக நாங்கள் ஆயுதங்கள்லாம் கீழே போட முடியாது, நாங்கள்லாம் சரண்டர்லாம் பண்ண முடியாது, ஒன்று வேணால் பண்ணுங்கள், பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் முதல்ல நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்ககிட்ட வாங்க, நாங்கள் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகலாம். ஸோ சிம்பிள், அவ்வளோதான்ட்டாங்க. இது இந்த கோரிக்கை யார் வச்சாங்கன்னா துருக்கி வைத்தாங்க ஏற்கனவே. இன்னைக்கு காலையில் துருக்கியினுடைய எர்டோகன் அவர்களை போயிட்டு ஹமாஸினுடைய முக்கியமான டீம் போய் சந்திச்சாங்க. சந்திச்சதுக்கப்புறம், அதாவது இது எப்படி நான் சொல்கிறதுன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு அரபு நாடுகளோட கூட்டமைப்பெல்லாம் எல்லாம் என்ன ஒன்று சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக கடிதம் ஒன்று எழுதுனாங்களா, ஹமாஸ் சீக்கிரமாக ஆயுதங்களை போட்டுருங்க, சரண்டர் ஆகிடுங்க அப்படிலாம் சொன்னாங்களா. ஆனால் அதுக்கு ஹமாஸ் எதிர்வினை ஆட்டலை, கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. பட் இன்றைக்கும் அரபு நாடுகள் என்ன சொன்னாங்கன்னா அதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாங்க. பட் இதிலிருந்து துருக்கி மட்டும் கொஞ்சம் விலகி நிற்கிறாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையை கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் சரண்டர் பண்ண சொன்னாங்க இல்லையா. அதன் அடிப்படையில் இவங்க துருக்கிக்கான ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. போயிட்டு அங்கே பார்த்ததுக்கப்புறம் இங்கே அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுது. ஸோ அப்படி இல்லைன்னா நாங்கள் ஆயுதங்களை போட மாட்டோம், வாங்க ஒத்தைக்கு ஒத்த பார்த்துக்கலாம்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். சரி, இங்கே இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் பேச்சுவார்த்தை ஒரு ரெண்டு ஒரு மூணு ஒரு மூணு நாளுக்குள்ளே வந்ததுன்னா ஓகேங்க, இல்லைன்னா நாங்கள் இறுதி வரை நாங்கள் போரிட தயாராக இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் அங்கே ஸ்டார்வேஷன் அப்படின்றது ஒரு இருக்கு அப்படின்ற ஒரு நிகழ்வுகள் இருக்கான்னா ஸ்டார்வேஷன் இருக்குங்க. அதாவது குழந்தைகள் பட்னியால் இருக்கிறாங்கன்னா இடையில இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு போன எய்டை விட இப்போ அந்த மூணு மாதம் போன எய்டு வந்து நிறுத்திட்டாங்க இடையில. ஆனால் அவங்களுக்கு ஏற்கனவே ஸ்டாக் இருந்த உணவுகள் இருந்ததுன்னா இருந்தது. ஒரு சில குடும்பங்கள் வந்து அந்த உணவுகளை போயிட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு தெம்பு இல்லாத குடும்பங்கள்லாம் இருக்குல்ல. இப்போ கணவனுக்கு குண்டடிப்பட்டிருக்கும், அவர் கை ஏதாவது கை கால்கள் உடஞ்சி மருத்துவமனையில் இருக்கலாம். அப்போ மனைவியால் அங்கே போயிட்டு வாங்கவும் முடியாது, சின்ன குழந்தைகள் இருக்கும். அப்போ அங்கே எய்டு வந்து எப்படின்னா பல கிலோமீட்டர் தள்ளி நடந்து போயிட்டு தான் அங்கே வாங்க முடியும். ஆனால் அதனால் ஒரு சில குடும்பங்கள் வந்து ஸ்டார்வேஷன் இருக்கும். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், இதற்காக என் மீது பல விமர்சனங்கள் வந்தால் கூட நான் கரெக்டாக தான் சொல்கிறேன். நான் இந்த புகைப்படங்கள் எல்லாமே இரண்டு வகையான புரோபகண்டா வந்து அந்த பக்கம் வந்து அனுப்புகிறாங்க. நேற்று வரைக்குமே என்ன பண்ணாங்கன்னா அந்த குழந்தையோட அம்மாவோட இருக்கிற புகைப்படங்கள்லாம் வெளியிட்டாங்க. அந்த குழந்தை பட்னியாக இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு புகைப்படத்தை நான் காட்டுறவங்க கிட்ட, அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு குழந்தை வந்து ரொம்ப எலும்பு தோலமாக இருக்குது. ஆனால் அந்த அம்மாவுக்கும் அந்த அம்மானுடைய கையில் இருக்கக்கூடிய குழந்தை நல்லா இருக்குது. இது மற்றொரு போட்டோவை கூட சொல்ல முடியும். இந்த மாதிரி இப்போ இன்னிலிருந்து எப்படி ஃபோட்டோ வெளியிடுறாங்கன்னா, அந்த அம்மாவை மட்டும் காட்டாமல் அந்த குழந்தைய மட்டும் தனிப்பட்ட முறையில் ஆங்கிள் ஆங்கிளாக திருப்பி திருப்பி அழுற மாதிரி, அது அதுக்குன்னே ஒரு டீம் வந்து ஒரு ஒரு ஹாலிவுட் படத்தில் எப்படி ஒரு வீடியோ எடுக்க முடியுமோ அந்த மாதிரி பயங்கரமாக மியூசிக் எல்லாம் போட்டு எடுக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிற நிகழ்வுகளை அங்கே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா ஸ்டார்வேஷனால் உணவு இல்லாமல் குழந்தைகள் இருக்கிறாங்க, ரொம்ப கடினமான காலகட்டம் அப்படின்னா இந்த புகைப்படம் மாதிரி இருக்கணும். ஆப்பிரிக்காவுடைய புகைப்படத்தை பாருங்கள், அந்த அம்மா வந்து எவ்வளோ ஒரு மாதிரி அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் மெலிஞ்சு போயிருக்கும். அதுதான் உணவு இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அந்த மாதிரி ஒரு குடும்பத்தையாவது இவங்க தரப்புல இருந்து காசாவிலிருந்து காட்ட முடியுமா? ஒட்டுமொத்த குடும்பமும் ஸ்டார்வேஷனால இப்போ இறந்து போயிருக்காங்கன்னு காட்ட முடியுமா? அதுதான் நான் நான் நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன். இன்றைக்கி கூட ஒரு ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு ஃபோட்டோஸ் வந்துச்சு. அந்த ஏழு எட்டு ஃபோட்டோஸ் என்னென்னா அந்த குழந்தைய மட்டும்தான் தனிப்பட்ட முறையில் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காட்டினா தான் தெரியும். இதில் எனக்கு ஏனோ மறுபடியும் சொல்கிறேன், என் மீது கடுமையான விமர்சனங்கள் வைத்தா கூட நான் வந்து அதை ஏற்றுக்க தயாராக இருக்கேன். ஆனால் இது மட்டும் கொஞ்சம் எனக்கு ஓவரைட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். நான் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன் பாருங்கள். அதே காசாவுக்குள்ளார ஒருத்தர் வந்து இங்கே கீழே இருந்து வீடியோ எடுக்கிறார். மேலே பாருங்கள், உணவுப் பொருள் போட்டுட்டு இருக்கிறாரு, எல்லாம் இருக்காங்கன்ற மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறார். அந்த வீடியோ எடுக்கிற நபர் பாருங்க எவ்வளோ ஃபேட்டாகிறாருன்னு பாருங்க. ஒரு காசாவுக்குள்ளார மூணு மாதம் உணவே இல்லாத ஒரு நபரால் எந்த அளவுக்கு ஃபேட்டாக இருக்க முடியுமா அப்படின்றது என்னுடைய அடுத்த கேள்வியுமே கூட. அதற்காக நான் இஸ்ரேல் சொல்கிறதெல்லாம் உண்மையா, அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையா, அந்த ஒரு விவாதத்துக்கு நான் உள்ளே வரல. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் ஸ்டார்வேஷன் இருக்கிறது, அதே சமயத்தில் உணவுப் பொருட்களும் வராங்க, மக்கள் உணவு இல்லாமல் தடுமாறுறாங்க, அடித்து பிடிச்சி ஓடி போயிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. உணவுப் பொருளை தடுப்பது குற்றம், அது போர்க்குற்றம் கூட. ஆனால் உணவு இல்லாமல் இறக்குறாங்க அப்படின்றது கிடையாது. அது வந்து அது ஒரு வகையான, அது என்ன சொல்லுவாங்க, அந்த மால் நியூட்ரிஷன் சொல்லுவாங்க ஒன்று. ஏன்னா அங்கே நிறைய ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போதிய அளவுக்கான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம இருக்கும். இன்னொன்று வந்து வேறு விதமாக இருக்குன்றதை நான் என்னுடைய அடிப்படையில் மறுபடியும் மறுபடியும் எத்தனை தடவைனாலும் சொல்கிறேன் நான். அது இல்லாமல் அம்மா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நேற்று விக்ஸாப் டீம் வந்துச்சு இல்லையா, அந்த டீமே வந்து முழுக்க முழுக்க ஒரு போலியான டீமு. அவங்களே ஒரு சினிமா தியேட்டர் மாதிரி செட் பண்ணாங்க. செட் பண்ணிவிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அவர்கிட்ட சப்மிட் பண்ணிட்டாங்க. அதையும் நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இரண்டு தரப்புலையும் வீடியோ பதிவுகள் பார்க்க முடிஞ்சது. ஒரு மூன்று ஹமாஸ் வந்து நாங்கள் ச கைதாகிறோம்னு சொல்லிட்டு வந்த வீடியோ பதிவும், ஹமாஸ் தரப்புலேருந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய ஒரு ராக்கெட் குண்டு மாதிரி ரெடி பண்ணி அதை தாக்கல் நிகழ்த்தின மாதிரி இருந்ததாகவும் வீடியோ பதிவுகளை வெளியிடுறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய மொத்த பதிவுகள். நான் ஃபைனலாக இறுதியாக ஒன்று சொல்கிறேன் நான். என்னதான் ஹமாஸ் வந்து ஆயுதம் போட்டு சப்மிட் பண்ணால் கூட இந்த காசா இஸ்ரேலுக்கான யுத்தம் வந்து நிற் நிற்குமா அப்படின்னா நிற்காதுங்க. இந்த அம்மா வந்து இன்னைக்கு பாலஸ்தீனத்துலேருந்து இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஏன்னா அந்த அம்மாவுடைய கணவன் இழந்துட்டாங்க, குழந்தைகளும் இழந்துட்டாங்க. அப்படின்னும் போது இன்னைக்கு அக்டோபர் ஏழாம் தேதி மாதிரி பல அக்டோபர் ஏழு நீ நடக்கும், இனி வந்து எழுதி வைத்து கொள்ளுங்கள் நெதன்யாகுன்ற மாதிரியான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தைகளும் அங்கே காசாவுக்குள்ளாரையும் சரி பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் சரி அவங்க அப்பாவையோ கணவனையோ குழந்தைகளையோ இழந்து ரொம்ப ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் இப்போ இருக்கிற ஹமாஸ் வந்து ஆயுதம் போட்டு சப்மிட் பண்ணால் கூட அடுத்த மிகப்பெரிய ஒரு டீம் உருவாகும். அதில் எந்த மாற்று கருத்து மேலே, ஏன்னா அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு இஸ்ரேலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ மட்டும் இல்லை, இதற்கு முன்பு கூட விசாரணை என்ற பேரில் பிடிச்சிட்டு போய் நிறையா பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவல் அடிப்படையில் சொல்கிறேன் நான். ஸோ இது இப்போதைக்கு முடிவு பெறாது.
ஆனால் பாலஸ்தீனத்தினுடைய அப்பாஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்களே, என்ன தொடர்ந்து இஸ்ரேல் அங்கேயும் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல, அங்கேயும் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இங்கே இருக்கணும் ஆயுதங்களை போட்டு சப்மிட் பண்ணுங்கள், அவ்வளோதான், நம்ம சீக்கிரம் எலெக்ஷன்லாம் நடத்தலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. மொரோக்கோவிலிருந்து தொடர்ந்து அங்கே இஸ்ரேலுக்கு தேவை, இஸ்ரேல் காசாவுக்கு தேவையான உணவுகள் வந்துட்டுருக்கு. ஆனால் ஐரோப்பா நாடுகள்லாம் பிரான்ஸும் சரி யூகேவும் சரி கடுமையான விமர்சனம். அதுவும் பிரான்ஸ்லாம் இன்றைக்கி ரொம்ப நிறுத்துறீங்களா இல்லையான்ட்டாங்க. உடனடியாக ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணுங்கள், நீங்களும் உடனடியாக விசாரணை கைதிகள் எல்லாத்தையும் நீங்கள் வெளியிடுங்க, எல்லாத்தையும் சீக்கிரமாக அமைதியாக வாங்க, கொய் கொய்க்கண்ணி இருக்கிறாங்க. அவ்வளோதான், ட்ரம்ப் சொல்லிட்டா கேட்டுதான் ஆகணும். ஏன்னா அவங்க பாட்டி கேட்டுக்கிறாங்க, அதனால் எல்லாரும் ட்ரம்ப்புன்னு வருதுங்க, சாரிங்க பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களை சொல்கிறேன். அதனால் எல்லாருமே நம்ம கேட்டுதான் ஆகணும்னு நினைக்கிறேன் நான். அடுத்து யூகேயோட கிர் ஸ்டார்மர் அவர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் இரண்டு விஷயத்தை பார்க்க முடிஞ்சது. ஒன்று, யூகேவில் கிர் ஸ்டார்மர் அவர்களும் சரி, டேவிட் லாமின்னு சொல்லிட்டு யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவரோட ஃபோட்டோ வாண்டன்னு போட்டிருந்தாங்க. இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சு பெரிய அளவுக்கு ஜெனசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் இவங்களோட ஃபோட்டோ வேணுன்றாங்க. ஆக்சுவலாக அவங்க இஸ்ரேலுக்கு எதிரான வேலைகள் ஈடுபடுற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி செய்திகள்லாம் சொல்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கைகள் கூட அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால தான் அன்றைக்கி முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் அவர்கள் கூட என்ன சொன்னாருன்னா, இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி லேபர் கட்சி வந்து ஓட்டுக்காக இந்த அளவுக்கு பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையும் ஹமாஸை வந்து போர்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே இப்போ அது ஆல்மோஸ்ட் முஸ்லீம் கட்சி, அதனால தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலை இன்றைக்கி வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். யார்? யூகேனுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் அவர்கள், கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் முன்னாள் கட்சி வந்து இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. அது கொடுத்த தகவல். பிரான்ஸுக்குள்ளார என்னென்னா, பாலஸ்தீன ஆதரவாளர்கள் ஒரு பெரிய ஒரு சர்ச் இருக்குது, அந்த சர்ச்சுக்குள்ளே போயிட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை அந்த சர்ச்சு ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது பாலஸ்தீனத்துக்குள்ளே என்ன ஆகும்னா, அடு பாலஸ்தீனம் மாதிரி பிரான்ஸுக்குள்ளே என்ன ஆகும்னா ஒரு பெரிய இந்த மாதிரியான இஷ்யூ வரும்போது அடுத்தடுத்து எதிர்வினைகள் வரதான் செய்யும். அங்கேயும் எல்லாத்துக்கும் ஒரு கவலை, ஆண்டோனியோ குட்ரஸுக்கு ஒரு கவலை. அவங்க விடப்படுகிற அறிக்கையை யாருமே முழுசாக படிக்கிறது இல்லையாங்க, யாருமே படிக்கிறது இல்லையா. ஏங்க ஏதோ ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் கொடுத்தா படிக்கலாம், பத்து பக்கம் இருபது பக்கம் அறிக்கையை கொடுத்தா யாருங்க படிப்பாங்க? அதான் நம்மளுக்கு வேலையா உட்காந்துட்டு சொல்லுங்கள், சொல்கிற விஷயத்த ஷார்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்ற விஷயத்தை பார்ப்பாங்க. அதனால் எங்கள் தகவல்களை யாரும் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாகிய சின்வார் அவர்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் இலக்குகள் வைக்கிறோம், காலைல கூட பென்குரியன் விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தி இருக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த வீடியோட நிறைவு பகுதி கிளைமேக்ஸ். இன்றைக்கி காலையில் கராச்சியில் ஒரு ரிப்போர்ட்டு, அமெரிக்காவோட இன்டெலிஜென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் யாரும் ஒன்று கூட வேணாம், வெளியேற வேண்டாம், எங்கேயும் வேணாம், வீட்டுக்குள்ளே இருங்கன்னாங்க. அப்போ பதற்றம் ஆயிடுச்சு, ரொம்ப பரபரப்பாகி ஐயோ தாக்கல் நடத்த போகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பதற்றம். உடனே யூகே என்ன பண்ணிட்டாங்க, மதியமாக உடனே அவங்க மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். கடைசியில் பார்த்தா எனக்கு லாகூரில் வந்து ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள் வந்து இறங்கியிருக்கிறார். அதாவது மறைமுகமாக என்ன குத்தி காட்டுறாங்கன்னா, நீங்கள் எப்படி பெசஸ்கியன் இந்த அளவுக்கு வரவேற்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மறைமுக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓஹோ, சொல்ல வந்ததை நேராக சொல்லுங்க ஐயா, அப்படி மறைமுகமாக அப்படி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா பெசஸ்கியன் பாகிஸ்தானுக்கு வராரு, இப்போ தான் பாகிஸ்தானுக்கு ஏதோ சலுகையெல்லாம் காட்டி ஒரு இருபது பர்சன்ட் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. மறுபடியும் அங்கேயும் என்ன நடக்க போதோ தெரியல. இன்னொரு விவகாரத்தை கூட பார்க்க முடியுது. ஏன்னா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் பிரான்ஸுக்கு போயிட்டு சந்திச்சுட்டு இதுக்கப்புறம் எங்கள் நாட்டுக்குள்ளே அகதிகளே உள்ளே வரமாட்டாங்கலாம் சொன்னாங்கல்ல. ஜூலை இருபத்தி நாலுலேருந்து ஜூலை இருபத்தி ஒம்பது வரைக்குமே இரநூத்தி இருபத்தஞ்சு அகதிகள், அடுத்து அறுபத்தெட்டு அகதிகள்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றம்பது பேர் வந்துட்டே இருக்கிறாங்க. அப்போ கிறிஸ் ஸ்டார்மர் இப்போ என்ன சொன்னார், முழுமையாக நாங்கள் நிறுத்திடுவோம்னு சொன்னாரா இல்லையா? அப்போ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், இந்த மாதிரியான டைலாக்லாம் நம்ம ஆதி காலத்துலேருந்து பார்த்துட்டோங்க. போரிஸ் ஜான்சனாக இருக்கட்டும், லிஸ்ட்ரஸாக இருக்கட்டும், இல்லை ரிஷி சுனாக்கா இருக்கட்டும், எல்லாமே போயிட்டு இது மாதிரி பேசிட்டு வந்துட்டாங்க. ஆனால் பிரான்ஸ் இது வரைக்கும் தடுத்ததாக சரித்திரமே கிடையாது. இப்போ அங்கே பெலாரஸ் எப்படி போலந்துக்குள்ள அகதிகள் அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி தான் இங்கிலீஷ் சேனல் வழியாக அவங்க பாட்டு என்ன ஏதுன்னு கண்டுக்காம விட்டுருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஏன் அகதிகள் தொடர்ந்து யூகே இது போகிற நாடுகளை விரும்புகிறாங்கன்னா, ஒரு சில பிடிக்கப்பட்ட அகதிகள் எல்லாமே த்ரீ ஸ்டாரில் தங்க வைக்கிறாங்க ஹோட்டலில். அவங்களுக்கு துணி எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்து த்ரீ ஸ்டாரில் தங்க வச்சு அவங்களுக்கான பல செலவுகளை பண்ணுறாங்க. ஏன்னா மனிதாபிமான அடிப்படையில் அவங்கள வந்து மதிக்கணுன்ற அடிப்படையில் அவங்கள அனுப்புகிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதனால தான் இவங்க எல்லாமே நம்ம அங்கே போகணும் போகணும்னு நினைக்கிறாங்க. சரி, I think நான் ரொம்ப நேரம் பேசுன்னு நினைக்கிறேன். நான் டைமும் கவனிக்கல. நான் எனக்கான இன்ஸ்ட்ரக்டரும் நான் சரியாக கவனிக்காமல் அவங்களும் அவங்க வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறனால நான் இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.